இருக்கும். இன்னைக்கு இன்றைக்கு வாலிபர் போறாரு கம்பெனியில வேலைக்கு, கம்பெனிக்காரன் சொல்றான் தாடி சரி வராது, அந்த அடுத்த நாள் ஃபுல்லா தாடி ஷேவ். எதுக்கு? கம்பெனியில வேலைக்கு. அதுக்கு பேஸ்புக்ல இருந்து ஒரு பத்துவாவும் எடுத்துக்கொள்வாரு, இல்லாட்டி வாட்ஸ்அப்ல வந்த பத்துவா உண்டு, வேலைக்காரன் தாடியை வெட்டு, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. கால்சன் அது போனா கலசன் வந்து கரண்டே காலு கீழால கொஞ்சம் பக்குவமா ஜமாத்துல போயிட்டு வந்து கலசன் வசதி வச்சு கொண்டு இருந்தாரு. வேலைக்கு போனோடனே சொல்றான், ஏய் கலசமா கொட்ட வேலா கங்கத்துற காலத ரதி நெத்த ரதி தெண்டத அப்படின்ற பயத்துக்கு வந்து கலசனை பணிச்சிட்டு போறாரு. நம்மளும் சொல்லுவாரே ஹஸ்ரத் தெரியுமா? அண்மையில எனக்கு அநேகமா லெட்டர் இருக்கும், இந்த பேக் லெட்டர் இருக்குமோ தெரியல, இல்ல அடுத்த பேக்ல தெரியா எனக்கு. அதாவது கல்தர் டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள அவங்களோட எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுடைய அந்த லெட்டரை காட்டினாங்க. இப்ப ட்ரைனிங் காலேஜ் போற வாலிப பெண்கள், ட்ரைனிங் காலேஜுக்கு போற வாலிப பெண்களை ஸ்கூல்ஸ்களுக்கு அனுப்புறாங்க, ட்ரைனிங் அனுப்புறாங்க, டீச்சிங் ட்ரைனிங். இப்ப ரெண்டு கிழமைக்கு முன்னால அல்லது மூணு கிழமைக்கு முன்னால அங்க ட்ரைனிங் காலேஜ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து லெட்டர் போச்சு ஒவ்வொரு ஸ்கூலுக்கும். உங்களோட ஸ்கூலுக்கு ட்ரைனிங்க்கு வார இந்த யங் கேர்ள்ஸ், வாலிப கேர்ள்ஸ்களுக்கு அபாயா not allowed, அபாயா போடலாம், சாரி உடுக்கோடும், கிரீன் கலர் சாரி உடுத்து தான் வரோடும் அப்படின்னு சொல்லி அங்க அவன் முடிவு செஞ்சிருக்கிறான். என்னோட செக்யூலர்ல கிடையாது, என்னோட நாட்டுடைய செக்யூலர்லயும் கிடையாது, அங்க போட்டிக்கிறான். போன மாசம் முப்பத்தி ஓராம் திகதி சரியா அந்த வாலிப பெண்கள், சுத்தமான முஸ்லிம் குடும்பத்துல பிறந்த வாலிப பெண்கள், ஓகே நாங்க சாரியோட வாரோம் சைன் பண்ணி கொடுத்திருக்கிறாங்க. எப்படி இருக்கும் சிந்தனை? அங்க பிரான்ஸ்ல ரோட்ல போகத்திலே பர்தாவை போடக்கூடாது என்று சொல்லி சொன்னதுக்காக வேண்டி வழக்கு போட்டு அங்க வழக்குல போயிட்டு வழக்குல அல்ஹம்துலில்லாஹ் வெத்திட்டு வந்தாங்க. அமெரிக்கால காலேஜுக்கு படிக்க போகத்திலே படிக்க போகத்திலே பர்தா போடக்கூடாதுன்னு சொன்ன நேரத்துல அங்க ஃபைட் பண்ணி கோர்ட்ஸ்ல வெத்தினாங்க. இங்க எங்க நாட்டுல பிரச்சனை எல்லாம் போட்டுக்கொள்ள கூடாது, காசு வரணும், ட்ரைனிங் காலேஜ் போகணும். இன்றைக்கு சர்வசாதாரணமாக சைன பண்ணிட்டு வராங்க. அன்றைக்கு இரவேல பள்ளிக்கு சுபகுத்தொல வந்தாங்க, பெண்கள் எல்லாம் தன்னை மூடிக்கொண்டிருக்கிறாங்க. ஏன் மூடி இருக்கிறாங்க? இரவேல தான் பர்தாவுடைய ஆயத் இறங்கினது. பரவாயில்ல, நான் இப்படிதான் வந்திருக்கிறேன், ஒன்னும் செய்ய தேவையில்ல, நான் வந்து மின் பாபில் லரூரா, அதாவது நிர்பந்தத்துடைய பாபுல இன்றைக்கு நிறைய பேர் அத நிர்பந்தம், நிர்பந்தம்னா என்ன? லவாபித்துல் லரூரா. நிர்பந்தத்துக்கு இன்றைக்கு வரைவிலக்கணம் தெரியா. அல் லரூரது துபீஹுல் மஹ்தூராத். சில எங்கட ஸ்காலர்ஸ் படிச்சவங்கன்ற பேர்ல இருக்கக்கூடியவங்க பத்துவா கிதாபுல தானே இருக்குது, நிர்பந்தத்துக்கு வேண்டியதை செய்யலாம். லவாபித்துல் லரூரா தெரியா, நிர்பந்தத்துக்குரிய சட்டம் தெரியா, உடனே பத்துவா ஓகே பரவாயில்ல, தாடியை வெட்டுங்க, தாரியை முடுங்க, உடுப்பு பிரச்சனை இல்ல, பிகூல கல்லியாத் என்னென்னமோ சொல்லி இன்றைக்கு என்னோட சமுதாயம் அண்டு அந்த சஹாபி பெண்ணுடைய உள்ளத்துல இருந்த ஈமான் சொன்னாங்க, நான் குந்தி கொண்டு இருக்கிறேன், வீட்டுக்கு ஆள் அனுப்புறாங்க, துணியை எடுத்து வருமாறு, துணி வந்ததுக்கு பின்னால போத்தி கொண்டு போறாங்க. எப்படி இருக்கும் ஈமான்? லரூரத் நிர்பந்தம் வார டைம்ல தெரியாதே, அப்படியே போவோம், பேசி மூடிக்கொள்வோம். அந்த சூழலும் அவங்களுக்கு துறக்கிறதுக்கு இடம் கொடுக்கல, துறக்கிறதுக்கு சூழலும் இடம் கொடுக்கல. சூழலும் அப்படிப்பட்ட என்வாயரன்மெண்ட். இன்றைக்கு சாதாரணமாக ஸ்கூல்ல போயிட்டு படிச்சு ட்ரைனிங் காலேஜ் போயிட்டதுக்கு பின்னால அல்லாட பயம், அல்லாட அந்த சிந்தனை, அல்லாட தண்டனை, இதுக்கு எனக்கு அனுமதியா, நான் போகலுமா அந்நிய ஆண்களுக்கு முன்னால, ஒரு நிலைமையும் இல்ல. ஓகே கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாட பெரிய கிருபை பல முயற்சிகள் செய்யப்பட்டு நேத்து அல்லது மதநாத்து மறு அபாயா போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. பல முயற்சிகள் செஞ்சதுக்கு பின்னால. இதை விட நான் சொல்றேன், இன்றைக்கான நிலைமை ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னால ஒருத்தர் ஃபத்வா கேட்டார். என்னண்டா ஹசரத், என்ன மகான ட்ரைனிங் காலேஜுக்கு அனுப்பிக்கிறேன், அங்க போனா தாடியை வெட்ட சொல்றாங்க. நான் சொன்னேன், அப்படி எங்கட நாட்டுடைய செக்யூலர்ல இல்ல, ஸ்கூல்ல தாடி வெட்ட இல்ல, முஸ்லீம் ஸ்கூல்ல கொடுத்திருக்கிற செக்யூலர் அந்த பிரின்சிபல்ட்ட கையில தான் இருக்குது. ஒவ்வொரு ரிலிஜனும் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு அங்க நடக்கிறதுக்கு அனுமதி இருக்குது. அந்த நாட்டுடைய எஜுகேஷன் செக்யூலர்ல கிடையாது. எனக்கு மிக நெருக்கமான தொடர்பு இருக்கு எஜுகேஷன் டிபார்ட்மெண்டோட, அங்க அப்படியான ஒரு நிலைமையே இல்ல. நீங்க பயப்படவான போயிட்டு ஹெட் வந்து நீங்க சந்திச்சு பேசுங்க. ஒரு முக்கியமான ட்ரைனிங் காலேஜ், அங்க போனா சந்திச்சா ஹெட் மாஸ்டர் ஹெட் வந்து சொல்லிருக்கிறாரு, இது எங்கட ட்ரைனிங் காலேஜ் இன்றைக்கு நேத்துள்ளதல்ல, எங்கட ட்ரைனிங் காலேஜ் எத்தனையோ வருஷமா உள்ளது. இன்றைக்கு நீங்க உங்களோட மான கூட்டிட்டு வந்து அவர் தாடி வெட்ட இயலாதுன்னு சொன்னா அது இங்க சரி வராது, எடுத்துட்டு போங்க. இவர் உடல்ல. நான் சொன்னேன், நீங்க உடவானம், நீங்க பேசுங்க, செக்யூலரை காட்ட சொல்லுங்க, நாட்டுடைய செக்யூலர் உங்களோட ட்ரைனிங் காலேஜ்ல வெட்டோன்றதை காட்ட சொல்லுங்க. அவன் செக்யூலர் அல்ல, இவ்வளவு காலமும் இங்க வந்த எந்த முஸ்லிம் வாலிபனும் தாடிய பத்தி எங்கள்கிட்ட சொன்னதே இல்லை. வந்தவங்க எல்லாம் ஷேவோட தான் வந்தாங்க. பிரின்சிபல்மார், சார்மார் எல்லாருமே அப்படிதான் வந்திருக்கிறாங்க. நீங்க வந்து புதுசா இஸ்லாத்துல தாடிய பத்தி இருக்குதுன்னு சொல்றீங்க.
உங்களோட மார்க்கத்துல ஒத்தன்டிக் ஒரு விஷயத்தை நான் கொண்டு வந்து காட்டுங்க, அதுக்கு பின்னால நான் அனுமதி தாரத்தை பத்தி யோசிக்கிறேன். அவர் என்னட்ட வந்து சொல்றாரு, ஹஸரத் இன்றைக்கு நாட்டுல இருக்கக்கூடிய பலர் படிச்சு வைத்திருக்கிறாங்க, இன்றைக்கு தான் அந்த ஹெட்டுக்கு தெரியும் இஸ்லாத்துல தாடி வைக்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றத அவர் இன்றைக்கு தான் விளங்கியிருக்கிறாராம். இதுக்கு முன்னால யாருமே சொன்னதும் இல்ல, வந்தவங்க விளங்க வைக்கவும் இல்ல. அந்த வாலிபர் அல்லாஹ்வோட பாதையில போனாரு நாலு மாசம். அதுக்கு பின்னால ஈமான் வந்துச்சு, தாடியும் வந்துச்சு, சுன்னத்தான வாழ்க்கையில கை வைக்க கூடாது, அங்கேயும் போய் ஃபைட் பண்ணாரு. அதுக்கு பின்னால அவருக்கு ஃபத்வாவுடைய விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுச்சு. அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கு பின்னால சட்டம் பாஸ் பண்ணப்பட்டு தாடியோடி இப்ப ட்ரைனிங் காலேஜ்ல.